திண்டுக்கல்லில் டைனமிக்ஸ் இரு டுவெண்ட்டி ஃபைவ் விளையாட்டு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் தாடிக்கொம்பு சாலையில் உள்ள ஓம் சாந்தி பள்ளியில் டைனமிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் விளையாட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்றனர். இவ்விழாவிற்கு தாளாளர் இ என் பழனிசாமி தலைமை தாங்கினார் மற்றும் சிறப்பு விருந்தினராக டிஎஸ்பி சிபி சாய் சௌந்தரியன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். முன்னதாக மாணவர்களுடைய அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து இவ்விழாவில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலர் தங்கவேலு மற்றும் அக்ஷயா குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட் இயக்குனர் பிரவீன், திண்டுக்கல் சந்திராயன் ஐஏஎஸ் அகாடமி சுகுமாரன், சிபிஎஸ் பள்ளி முதல்வர் வினோத்குமார், மெட்ரிகுலேஷன் பள்ளி முதல்வர் வேணுகோபால், கல்லூரி முதல்வர் கோபால் மற்றும் செய்தி தொடர்பாளர் ஆனந்தகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கான நூறு மீட்டர், நானூறு மீட்டர் தொடர் ஓட்ட பந்தயங்கள் என உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு டிஎஸ்பி சிபிசாய் சௌந்தரியன் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
Life alongside man-made elements.
The importance of being honest and contributing positive thinking.
This is the time to explore and salute our national leaders. They are rep identity. Wow, young leaders.
The cutest Bharatiya focus and the brave walk. Excellent kids.
Distinctive characteristics. Different types of landscape include Jacob, Peter, Lokesh and Monish.